வாங்க, உள்ள உள்ள போயிடுறேன். பாலண்ணா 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 பால்.
அமைச்சர்
வாங்க, நல்லா இருக்கீங்களாண்ணே?
இங்கே பிஆர்
பின்னாடி வாங்க. ரஜினா, பின்னாடி வாங்கண்ணே.
அமைதியா கேளுங்கப்பா.
வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
என்னங்க
இரட்டை தலைமை தேவையில்லை, ஒற்றை தலைமை தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன?
இது அவருடைய கருத்து, இதுக்கு நான் பதில் சொல்ல விரும்பல.
இல்ல, உங்க கட்சியில உள்ள எம்எல்ஏ தான் அந்த கருத்தை சொல்லியிருக்காரு.
இல்ல, கட்சியில் உள்ள எம்எல்ஏக்கள்
அவர்கிட்ட கேளுங்க, அதுக்கு நம்ம என்ன செய்யறது? இல்லை அது
இல்ல, அதிமுக இரட்டை தலைமை சரியா வருமா சார்?
சார், இப்போ இது அவருடைய கருத்து, இதை பற்றி நோ கமெண்ட்.
அதாவது ஜெயலலிதா இருக்கு, இல்லாம இருக்கு சொல்லியிருக்காரு.
இல்லை, இப்போ இருக்கிற இது அருமையான ஆளுமையோடு கட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவர் சொன்னதை பற்றி நோ கமெண்ட்.
இல்ல, அவர் ஒரு எம்எல்ஏ சார். உங்க கட்சிக்கு எது, உங்க கட்சி
சார், எம்எல்ஏவாக இருக்கலாம், எதுவும் இருக்கலாம், அதை பற்றி நான் கமெண்ட் அடிக்க விரும்பலை. என்னுடைய கமெண்ட் நோ கமெண்ட், அதான் பதில்.
சார், துணை முதல்வரோட பையன் மகன் ஜெயலலிதா சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்தி வந்திருக்காரு. ஆனா அதே சமயம் தேர்ந்தெடுக்கப்பட்ட 6 எம்எல்ஏ 9 எம்எல்ஏக்கள் இதுவரை வந்து போய் சேரல அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டியிருக்காரு ராஜன் செல்லப்பா.
சார், இல்லை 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 இல்லை, இது வந்து அவர் போய் ப்ரே பண்ணியிருக்காரு, அது ஒன்றும் தவறு இல்லையே.
பராமரிப்பு பணி நடக்கிறதா சொல்லி தள்ளி விடுறாங்க.
அது ஒன்றும்
அது தவிர இல்லை, 9 எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட 9 எம்எல்ஏக்கள் இன்னும் போய் ஏன் அஞ்சலி செலுத்தல, அவர் யார்கள் தடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு.
அப்படிலாம் ஒன்றுமே இப்படி ஒரு தவறான தகவல், இதெல்லாம் தவறான தகவல். தம்பி.